நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் ஐந்து.
சிங்கம் முழங்கும் ஒலிகள் என. செழுநற் குலத்தைச் செகுத்து உலகில். சிறப்பாய் தீனின் பயிர் ஏற்ற. செழுமா முகிலாய் வந்தோரே. மங்குல் முழங்கும் கவிகை நிழல். வருகின்ற வரிசை உடைய மாதவரே. மணியின் வடிவாய் மயில் வடிவாய். மனுவின் வடிவாய் வந்தோரே. சங்கம் முழங்கும் வயல் உழவர்கள். தரையில் முழங்கும் தெண்ணீரில். சலசம் முழங்கும் புட்பிறக்கத். தாவிக் கயல்கள் போய்த் துரத்த. சங்கை முழங்கும் மக்கநகர். தலைவர்க்கரசே தாலேலோ. தாகா நபியே முகம்மதுவே. காசீம் காமீம் தாலேலோ.
பொழிப்புரை. சிங்கம் கர்ஜிக்கும் ஒலி எனக் கூறும்படி இவ்வுலகிலே பகைவர் கூட்டத்தை வென்று சிறப்பாகத் தீன்பயிர் செழித்து வளர்ந்திட செழுமையான கார் மேகமாய் வந்தோரே, இடித்து முழங்கும் மேகக்குடையின் நிழலில் சிறப்பை உடைய மாதவத்தோரே. மணிவடிவாகவும் மயிலின் வடிவாகவும் இருந்து மானிட வடிவில் வந்தவரே. வயல் சங்குகள் ஒலிக்கின்ற தரையில் முழங்கும் தெளிந்த தண்ணீரில் தாமரைகள் ஒலிக்கும்படி புட்பறவைகள் பறந்திட கயல் மீன்கள் தாவிப் போய்த் துரத்திட சங்கினை முழங்குகின்ற மக்கமா நகரத்து தலைவர்களுக்கு எல்லாம் அரசே. தாலேலோ தாகா நபியே முகம்மது ஸல் அவர்களே தாசீம் ஹாமீம் தாலேலோ.